Hello 12th student, 12th மேக்ஸில் அண்ணா நான் வந்து 90க்கு 90 அவுட் ஆஃப் எடுக்கணும் அப்படின்னு என்ன வச்சுருக்க ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Chapter wise 2 mark, 3 mark, 5 mark இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் நீங்கள் தரவு படிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரியேட்டிவ் கொஸ்டினே இதில் நான் கொடுத்துருப்பேன். சாப்டர் வைஸ் இதெல்லாம் க்ரியேட்டிவ் கொஸ்டின் வரும் அப்படின்றதுல அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வாய்ஸ் கேளுங்க, என்ன சொல்கிறேன்னு தெளிவாக பாருங்கள். இப்போ சாப்டர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் கொடுத்துருப்போம். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எக்ஸசைஸ் என்னது, எக்ஸாம்பிள் என்னென்னு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை நல்லா கவனித்து எடுத்துங்க. இதோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் பிடிஎஃப்பும் வைக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுங்க. ஃபஸ்ட்டு தெளிவாக இந்த வீடியோவில் இருக்கிற வாய்ஸை கேளுங்க. அப்போ தான் நீங்கள் மேக்ஸில் ஒரு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 12th மேக்ஸில் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் Centum ஸ்கோர் பண்ணுற மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா எந்தெந்த சாப்டர்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா first chapter, second chapter, third chapter, fifth chapter, sixth chapter, seventh chapter, ninth chapter, 12th chapter. இப்போது மற்ற சாப்டரில் வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வரை இதில் கொடுத்துருக்க கொஸ்டின் மட்டும் நல்லா தரவு படிச்சிங்க. ஆனால் இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா தரவு படிச்சிங்க. நான் சொன்ன சாப்டர் இதில் நீங்கள் படிச்சுட்டு புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் 90க்கு ஷோராக 85+ மார்க் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன ஒன்று பண்ணணும்னா இதில் இருக்கிற கொஸ்டினை ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் போட்டு பாருங்கள். இந்த மாடலில் ஏதாவது ரெஃபர் பண்ணி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே கொஸ்டின் நம்பர் மாறாமல் வரவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஒரு 70+ எடுத்தால் போதும்ண்ணா அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் சிம்பிளாக சொல்கிறத மட்டும் கவனிங்க. ஃபஸ்ட் சாப்டரில் இருக்கிற எல்லா கொஸ்டின் நல்லா தரவு படிங்க, செகண்ட் சாப்டரில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் படிங்க, தேர்ட் சாப்டரில் இருக்கிற 5 மார்க் மட்டும் பாருங்கள். ஃபிஃப்த் சாப்டரில் அதே போல் எல்லாம் 5 மார்க் ரெஃபர் பண்ணுங்கள், 3 மார்க் எல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். சிக்ஸ்த் சாப்டரில் அதே போல் எல்லாம் 5 மார்க் ரெஃபர் பண்ணுங்கள், எல்லாம் 3 மார்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். செவன்த் சாப்டரில் அதே போல் எல்லாம் 5 மார்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள், எல்லாம் 3 மார்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நைன்த் சாப்டரில் எல்லாம் 3 மார்க்கும் எல்லாம் 5 மார்க்கும், அப்புறம் 9.3, 9.8, 9.9 எக்ஸசைஸை நல்லா கோத்ரூ பண்ணிங்க. 10th சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின் ரெஃபர் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் 2 5 மார்க் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. 12th சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூத் டேபிள் இதை ரெஃபர் பண்ணிங்க, கண்டிப்பாக நீங்கள் 90+ ஸ்கோர் பண்ணலாம். அண்ணா நான் 50 எடுத்தால் போதுண்ணா, எனக்கு அது மட்டுமே எனக்கு போதுமான மார்க்குண்ணா, எனக்கு 50 மார்க் எடுக்கிறதுக்கான ஈஸியான வழி சொல்லுங்கண்ணா. ஆல்ரெடி உங்களுக்காக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான 5 மார்க் ஓகேங்களா அப்படின்னு போய் யூடியூப்பில் போட்டிருப்பேன். நீங்கள் அந்த யூடியூப்பில் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். தெளிவான உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கிடச்சிரும் தெளிவு. எல்லா யூனிட்லையும் 10 10 5 மார்க் கண்டிப்பாக அதுலேருந்து 5லேருந்து 6 7 5 மார்க் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நல்லா தரவு படிச்சிங்க. இப்போ சொல்கிறது 50+ மார்க் ஸ்கோர் பண்ணோன்னா புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க் படிங்க. அதில் ஒரு 15 மதிப்பெண் நீங்கள் எடுத்துடலாம். 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அதோட டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கை வைக்கிறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த 5 மார்க் நீங்கள் இது பண்ணாலே 5 5 மார்க், அதில் ஒரு 25 மதிப்பெண் வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் இதில் இருக்கிற யூனிட்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட் சாப்டர் கவர் பண்ணிங்க, 12th chapter cover பண்ணிங்க, 6 சாப்டரில் அந்த காஸ் சைன் மாடலில் ரெஃபர் பண்ணிங்க. தேர்டில் வந்து பார்த்தோன்னா 6x power 4 அந்த மாடலுக்கு தான் ரூட் வச்சு வர்றதை போட்டுங்க. நைன்த்தில் 9.3, 9.8, 9.9 போட்டுங்க. செவன்த்தில் 7.1, 7.75 போட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் உங்களுக்கு அதை சொல்லிட்டேன், கார்டீசியன் சமன்பாடு அதை போட்டு பாருங்கள் 6.7. ஃபிஃப்த்தில் 5.3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 5.1 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 5.5 போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் கவர் பண்ணிங்க, வேறு எதுவும் நீங்கள் கவர் பண்ண வேணாம். இதுவரையும் நீங்கள் கவர் பண்ணாலே மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிடலாம். இதில் இருக்கிற எல்லாம் 2 மார்க்கு இது எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு உங்களுக்கு 50 ப்ளஸ்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா 70 ப்ளஸ்ஸாக கூட நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருக்க கொஸ்டினை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இன்றைக்கி படிக்க ஆரம்பித்தாலும் இன்றைக்கி ஒரு ஆஃப் டே இருக்குது, நாளைக்கு ஃபுல் டே இருக்குது. ஸோ ப்ராப்பராக பிளான் பண்ணி படிங்க. ஆல்ரெடி நான் Centum பிளானுக்கு சொல்லிட்டு ஒரு 3 டேஸ் ஸ்டடி பிளான் போட்டேன். அதில் 2 டேஸ் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் நாள் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, ரெண்டாவது நாள் வந்து பார்த்தோன்னா ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா ஒரு வீடியோ நம்ம ரெடி பண்ணோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது. ஸோ அந்த கொஸ்டினாக ரெடி பண்ணோன்னா கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கறது எதுவுமே கிடையாது. ஒரு லைக்கு, ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைபு லைக்கும் பண்ணுங்கள், இல்லைனா அது கூட வேணாம். நான் சொல்கிறது என்னென்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும்னா நீங்கள் ரெகுலராக உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சாப்டரில் 1.4, 1.5, 1.6, 1.7 எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் நல்லா போட்டு பாருங்கள். அப்புறம் இதில் 5 மார்க் நான் சொல்கிறது 2.7, 2.8 எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் எல்லாம் போட்டு பாருங்கள். 5.5ல் எல்லா சமயம் போட்டு பாருங்கள். 6.1ல் எல்லா சமயம் போட்டு பாருங்கள். 6.7ல் எல்லா சமயம் போட்டு பாருங்கள். 7.1, 7.8 இதில் ஃபுல்லாக போட்டு பாருங்கள். 9.3, 9.8, 9.9 ஆல்ரெடி சொன்னது தான். ஏரியா வால்யூமில் கண்டிப்பாக வரும். 10.8ல் அந்த அப்ளிகேஷன் வாட்டர் பொல்யூஷன் போட்டு பாருங்கள். 12th truth table போட்டு பாருங்கள். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ that, prove that, வெரிஃபைடுன்னு கேட்பாங்க. Hence verified, hence prove that அப்படின்னு சொல்லிட்டு இதனாலே அதுக்கு ஒரு மார்க் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் இருக்கிற கொஸ்டினை ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. உங்களுக்காக ஒரு பேப்பரில் எழுதி தான் உங்களுக்கு கொஸ்டினே நான் சொல்லிட்டு வரேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்கள் பசங்க வந்து பாஸ் பண்ண போகிறானுங்கன்னு ஒரு எண்ணம், ஓகேங்களா? அவங்களும் வந்து பாஸும் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிடும். இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுட்டு எந்த ரெஃபரன்ஸ் மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணாலும் எடுத்து பாருங்கள். இந்த வருஷம் நடந்த quarterly exam, half yearly exam, first division, இல்லைனா மிட்டம் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் இதில் இருக்கிற கொஸ்டின் 90%லேருந்து 100% இருக்க வாய்ப்பு இருக்கும். அதே போல் இதில் க்ரியேட்டிவ் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், க்ரியேட்டிவ்னு போட்டிருப்பேன். ஸோ தெள்ள தெளிவாக பாருங்கள். மறக்காமல் Kalam Kalvi Maiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.